Hi friends, welcome and welcome back to our channel. நம்ம channel S B I information plus general useful information பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். எஸ்பிஓவில் Sbo members எல்லாருக்குமே அவங்களோட லாகின் பேஜில் ஒரு த்ரீ ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்து அதில் வந்து எனி ஒன் கேட்டகரியை வந்து கண்டிப்பாக வந்து செலக்ட் பண்ணணும் அப்படின்னு Sbo சொல்லியிருந்தாங்க. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா எஸ்பிஓவில் வந்து கூப்பன் கோடு பர்ச்சேஸ் பண்ணி சேல்ஸ் டீமில் போகிறவங்களும், செகண்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா எஸ்பிஓவில் எந்த வித கூப்பனுமே வந்து பர்ச்சேஸ் பண்ணாமல் ப்ரமோஷன் மட்டும் பண்ணுற ஜாப்பை பண்ணக்கூடிய பர்சனுக்கும் ப்ரமோஷன் டீம் அந்த ஆப்ஷன்ஸையும், எஸ்பிஓவில் வந்து ஒர்க் பண்ண விருப்பப்படல அப்படின்றவங்கள ரீஃபண்டபுள் டீமாகவும் வந்து ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கேட்டகரியில் எனி ஒன்றை வந்து Sbo வந்து செலக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ப்ரமோஷன் டீமுக்கு ஒன் லேக் மெம்பர்ஸ் தான் வந்து லிமிட்டடாக செட் பண்ணியிருந்தாங்க. அந்த லிமிடேஷன் பார்த்தீங்கன்னா கிராஸ் பண்ணனால ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த ஆப்ஷன்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ பேலன்ஸ் இருக்கிறது பார்த்தீங்கன்னா சேல்ஸ் டீமும் அகைன் பார்த்தீங்கன்னா ரீஃபண்டபுள் டீமும் தான். இப்போ வரைக்கும் எந்தவித ஆப்ஷன்ஸுமே வந்து சூஸ் பண்ணாமல் இருக்கிறவங்க அவங்களால வந்து எஸ்பிஓவில் கூப்பன் கோடு பர்ச்சேஸ் பண்ண முடியும்னா சேல்ஸ் டீமை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை ஒரு வேளை உங்களால் வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியாது அப்படின்னா ரீஃபண்டபுள் ஆப்ஷனை வந்து இப்போதைக்கு சூஸ் பண்ணிக்க சொல்லியிருக்காங்க. பட் எக்காரணத்தை கொண்டும் எந்த ஒரு வித ஆப்ஷன்ஸையும் வந்து செலக்ட் பண்ணாமல் இருக்கிறவங்க எஸ்பிஓவில் வந்து கண்டினியூ பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக வந்து எனி ஒன் ஆப்ஷனை வந்து இப்போதைக்கு சூஸ் பண்ணி வச்சுக்க சொல்லியிருக்காங்க Sbo. எதனால் அப்படின்னா Sbo மெம்பர்ஸ் வந்து இந்த ஒன் லேக் மெம்பர்ஸ் மட்டும்தான் ப்ரமோஷன் டீமில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்த இடத்துல இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நாங்கள் ப்ரமோஷன் டீமாக ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னு Sbo கிட்ட ரெக்வஸ்ட் வச்சுருக்க காரணத்தினாலையும், அது மட்டும் இல்லாமல் Sbo வந்து Sbo மக் மக்கள் வந்து எந்த விதத்துலேயும் பாதிப்பு அடையக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ஒரு ஐம்பதாயிரம் பேர் வந்து ப்ரமோஷன் லிஸ்ட்டில் வந்து ஆட் பண்ண போகிறாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாளைக்கு கண்டிப்பாக வந்து எந்த டைமிங்லனாலும் நோட்டீஸ் போர்டில் அப்டேட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து ரீகரெக்ஷனும் வந்து பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இப்போது வேறு ஏதாவது பிளான் சூஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அதுலேருந்து வேறு பிளானுக்கு போகணும். இப்போ ப்ரமோஷன் டீமில் வந்து ஆல்ரெடி சூஸ் பண்ணியிருந்தோம், இப்போ வந்து நம்மளால் இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது, நம்ம சேல்ஸ் டீம் போகணுன்னா கூட நம்ம சேஞ்சஸ் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் வேக்கன்சிஸ் வந்து நம்மளுக்கு ப்ரமோஷன் டீமில் வரப்போகுது. ஸோ யார் யார் எஸ்பிஓவில் வந்து விருப்பம் இல்லாமல் வெளியே போகணுன்னு இதில் ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து சூஸ் பண்ணியிருப்பீங்க ரீஃபண்டபுள். என்ன ரீசன் அப்படின்னா அந்த ஒன் லேக் வந்து கிராஸ் ஆனதுனால, ப்ரமோஷன் டீமில் கிராஸ் ஆனதுனால ஸோ அவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வாய்ப்பு வந்து Sbo வந்து கொடுக்குறாங்க. இதை பார்த்தீங்கன்னா நோட்டீஸ் போர்டெலாம் கண்டிப்பாக அப்டேட்டடாக இருந்து அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. என்ன ரீசன் அப்படின்னா ஐம்பதாயிரம் பேர் ப்ரொமோஷன் டீமுக்கு அடுத்து வராங்கன்னா அது வந்து எவ்வளோ குயிக்காக நடக்கும் அப்படின்றது தெரியாது. அதனால உங்களுக்கு அந்த வாய்ப்பு வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக எஸ்பிஓவில் எப்போ அடுத்த அனௌன்ஸ்மெண்ட் வருதுன்னு வெயிட் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ அடுத்தடுத்த அப்டேஷன் வந்து எப்போவுமே வந்து நீங்கள் எஸ்பிஓவில் அப்டேட்டடாக இருந்தால் மட்டும்தான் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும், நிறைய விஷயத்த வந்து உங்களுக்கு கிடைக்கவும் செய்யும். ஸோ இது மாதிரி Sbo பற்றின அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன் ப்ளஸ் ஜென்ரல் யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் இன்ட்ரெஸ்ட் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு இமீடியட்டாக ரீச் ஆகும். Thank you.